அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அல்லாஹ் என்று கூறுவதின் காரணமாக என்னென்ன பயன்கள் இருக்குது, அதை எப்பெல்லாம் நம்ம உச்சரிக்கணும், எப்படியெல்லாம் சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம போன வீடியோவில் போட்டிருந்தோம். இன்ஷா அல்லாஹ் இனிமே அல்லாஹு தாலாவினுடைய தொண்ணூற்றி ஒன்பது பேர்களின் சிறப்புகள் நம்ம பார்க்க போகிறோம். சும்மா கிடையாதுப்பா, நைன்டி நைன் நேம்ஸ்லேயும் அல்லாஹு தாலா அவ்வளவு பரக்கத்துகள் வச்சுருக்கான். இன்னும் யார் வந்து இந்த தொண்ணூற்றி ஒன்பது பேர்களை கூறி துவா செய்வார்களோ அவர்களினுடைய துவா விசேஷமான முறையில் ஏற்கப்படும். இன்றைக்கி அர் ரஹ்மான், அதாவது அளவற்ற அருளாளன் என்பதின் முழு அர்த்தத்தையும் இன்னும் அதை எப்படி நம்ம அமல் செய்யணும், எப்போ செய்யணுங்கிறத பார்க்க போகிறோம். இம்மையில் நல்லவராக இருந்தாலும் சரி, கெட்டவராக இருந்தாலும் சரி, தீன்தாரியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹ் என்ன பண்ணுறான், அனைவருக்குமே சரிசமமாக பாரபட்சம் பார்க்காம உணவளித்து அவங்கள பாதுகாத்து வர்றான். இதுதான் அல்லாஹ் தாலாவினுடைய மிகப்பெரிய பண்பாக இருக்குது. அளவற்ற அருளாளன் அர் ரஹ்மான். அர் ரஹ்மான். தினமும் இந்த இஸ்மை ஐந்து வேளை தொழுகைக்கு பிறகு நூறு தடவைகள் திக்ரு செஞ்சுட்டு வரணும். இதே போல் திக்ரு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் மனசில் ஏற்படக்கூடிய அந்த கஷ்டத்தன்மை இருக்குது பார்த்தீங்களா, கடினத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மனசு அடிக்கடி ரொம்ப வேதனைப்படும், ரொம்ப வந்து இறுக்கமாக இருக்கும். அந்த இறுக்கத்தை விட்டும் இந்த இஸ்மு நம்மை பாதுகாக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் ஒரு மனிதருக்கு அதிகமான மறதி இருக்குது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக இந்த இஸ்மை ஓதி வரணும். ஏன்னா இந்த இஸ்மு ஓதுவதின் காரணமாக அவரினுடைய மறதி அகன்றிடும், அவருக்கு ஞாபகத்திறன் அதிகமாகும். அதே போல் இதை அதிக அதிகமாக யார் ஓதுறாங்களோ அல்லாஹு தாலாவினுடைய கருணை மிகு பார்வை அந்த நபரின் மேலே படும். அல்லாஹு தாலாவினுடைய கருணை மிக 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 பெரிது. இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி நம்மளை பாதுகாக்கக்கூடியது நம்ம செய்யக்கூடிய நல் அமல்கள் கிடையாது. அதையும் தாண்டி அல்லாஹு தாலாவினுடைய கருணையான பார்வை இருந்தால் மட்டுமே நம்ம இந்த இரண்டு உலகத்திலையுமே வெற்றி பெற முடியும் என்பது உண்மையான ஒரு விஷயமாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அர் ரஹ்மான் என்ற இஸ்மை ஐந்து வேளை தொழுகைக்கு பிறகு தினமும் நூறு தடவை ஓதக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டு வரணும். இதனுடைய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இதை ஓதி பலன் பெற்ற பெரியார்களால் அறிவிக்கப்பட்ட விஷயங்களாக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.